மிதுனமாத பூஜைக்காக சபரிமலை நடை ஜூன் 14-ம் தேதி மாலை திறக்கப்படும். மாலை 5 மணிக்கு தந்திரி கண்டரர் ராஜீவர் மற்றும் அவரது மகன் கண்டரர் பிரக்மதத்தன் ஆகியோரின் சாநித்தியத்தில் மேல்சாந்தி அருண்குமார் நம்பூதிரி நடை திறந்து ஸ்ரீவிளக்கில் தீபம் ஏற்றுவார். பின்னர் 18ஆம் படிகளை இறங்கி கீழ் திருமுற்றத்தில் உள்ள ஆழியில் அக்னி ஏற்றப்படும். மாளிகாபுரம் நடை மேல் சாந்தி வாசுதேவன் நம்பூதிரி திறப்பார். நடை திறக்கும் நாளான ஜூன் 14 அன்று சிறப்பு பூஜைகள் இருக்காது. ஜூன் 15-ம் தேதி காலை 5 மணிக்கு நடை திறக்கப்பட்டு நிர்மால்ய தரிசனமும் வழக்கமான அபிஷேகமும் நடைபெறும். பின்னர் கிழக்கு மண்டபத்தில் தந்திரியின் கார்மிகத்துவத்தில் கணபதி ஹோமம் நடைபெறும். நெய்யபிஷேகம், உஷபூஜை, உதயாஸ்தமன பூஜை, களபாபிஷேகம், உச்சபூஜை ஆகியவை நடைபெறும். பிறகு மதியம் 1 மணிக்கு நடை மூடப்படும். மாலை 4 மணிக்கு நடை மீண்டும் திறக்கப்படும். மாலை 6:30 மணிக்கு தீபாராதனையின் பின் படிபூஜை, புஷ்பாபிஷேகம், அத்தாழ பூஜை ஆகியவை நடைபெறும். மிதுன மாத பூஜைகள் நிறைவடைந்து ஜூன் 19-ம் தேதி இரவு 10 மணிக்கு நடை மூடப்படும்.